தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அப்படியே ஈஸ்வரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா அவளை பாத்தியாம்மா நீ, அவ ஏதோ ஒளியிற மாதிரி இருக்குமா, எனக்கு ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரி சொல்றாங்க, எனக்கு எதுவும் அப்படி தெரியலையேடி. இல்லம்மா, அந்த தமிழ் மலர் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறத நான் பார்த்தம்மா, உண்மைதாம்மா, ஏதோ தப்பா இருக்குமா அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. அப்படியா, ஒருவேளை அவ மாசமா இல்லையோ என்னவோ, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, அவ ஏதோ தப்பு பண்றா, கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஆமாம்மா, தமிழ் ஏதோ தப்பு பண்ற மாதிரி தான் இருக்கு, எதுக்காக மலர் பின்னாடி ஒளியணும், ஏதோ அவ திருட்டுத்தனம் பண்ணிட்டு தாம்மா இருக்கா, அதை கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. கண்டுபிடிக்கலாண்டி, சரி நம்ம புடவை கடைக்கு போகலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சித்ரா சொல்றாங்க, அம்மா அவ என்ன தப்பு பண்றான்னு கண்டுபிடிக்கலான்னா நீ என்னம்மா இப்ப போய் புடவை கடைக்கு போகலான்னு சொல்ற அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. ஏய் எல்லாத்துக்கும் காரணம் இருக்குடி, நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேளுவா அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு புடவை எடுக்கிறதுக்காக போறாங்க. எல்லாருக்குமே சேர்ந்து புடவை எடுக்கலான்னு கடைக்கு போறாங்க. அப்படியே சமையல் ரூம் அந்த அடியில் அப்படியே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. எழுந்துக்கிறாங்க. எழுந்துருமா தமிழ், அவங்க போயிட்டாங்க, எழுந்துரு அப்படின்னு மலர் சொல்றாங்க. அப்படியே எழுந்துக்கிறாங்க. பாத்தீங்களா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. நான் அவர்கிட்ட போய் உண்மையை சொல்லிடலாம் போல நினைக்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத சரியா, நீ இப்போ போயிட்டு ஃபர்ஸ்ட் வயிற்றுல துணியை வை, அதுக்கப்புறம் எல்லாமே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. இல்லக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எவ்வளோ நாள் இந்த பொய்யை மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நான் போய் இன்னைக்கு கண்டிப்பா அவர்கிட்ட உண்மையை சொல்ல போறேன், என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், உங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ஒரு நேரம் பார்த்து சொல்லுவாங்க, நீ இப்ப போய் எதுவுமே சொல்லி மாட்டிக்காத, கம்முனு இரு அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. இல்லக்கா நான் கண்டிப்பா அவர்கிட்ட போய் உண்மையை சொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடுறாங்க. தமிழ் நில்லு நில்லுன்னு மலர் கூப்பிடுறாங்க, நிக்கவே இல்லை. அப்படியே ரூமுக்கு போறாங்க. போனோடனே அங்க சேது அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. திரும்பி அப்படியே தமிழ் சொல்றாங்க, என்னங்க இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும், என் வயிற்றுல குழந்தையே இல்லை, நான் மாசமாவே இல்லை, நான் துணியை வச்சு மறைச்சு பொய் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கிட்ட வராங்க. சேது அப்படியே திரும்புறாரு. என்ன தமிழ், என்ன என்ன நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காதுல வந்து எக்ஸெட் எடுக்கிறாரு. ரெண்டு காதுலையுமே அவர் எக்ஸெட் வச்சுட்டால எதுவுமே கேட்கவே இல்லை. இல்லை நான் வந்து பேசிட்டு இருந்தேன், ஏதாவது சொன்னியா என்ன அப்படின்னு சேது கேட்குறாரு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. இங்கே பாரு தமிழ், என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தங்கச்சி ஏதோ டாக்டர் படிக்கிறாங்களாம், அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும், என்ன என்ன செய்யணும் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அது எல்லாமே இந்த பேப்பரில் நான் எழுதி வச்சிருக்கேன் சரியா, நீ டாக்டர் ஆகணும்ல, அதுக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், இது எல்லாமே நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட போய் கண்டிப்பாக நான் பர்மிஷன் கேட்குறேன், கேட்டு உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், அதுதான் என்னோட ஆசையே அப்படின்னு சொல்கிறாரு. பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ சொல்லுங்கப்பா, இதோ வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் அப்பா கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சேது போகிறாரு. தமிழ் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. அங்கேருந்து மலர் வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன தமிழ் எல்லாம் உண்மையை சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லிட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க மலர். இல்லை நான் சொல்லும் போது அவர் காதில் ஏதோ எக்ஸெட் வச்சிருந்தார், அதனால் நான் சொன்ன எதுவுமே அவருக்கு கேட்கல அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். இங்கே பாரு தமிழ், இதுவும் ஒரு நல்லது தான், இங்கே பாரு இந்த நேரத்தில் இந்த விஷயம் தெரிய வேணாம்னு சொல்லிட்டு அந்த கடவுளே நினச்சிருக்காரு, அதனால தான் இப்படி நடந்திருக்கு, சரியா நீ எந்த உண்மையும் சொல்லாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மலர். இல்லைக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எத்தனை பேரை நான் நம்ப வைக்கிறது, எல்லாரையும் ஏமாத்தினா அதுவே அவங்களுக்கு கோவமாக மாறாதா, தெரிஞ்சா அவங்களால எப்படி தாங்க முடியும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.
இங்கே பாரு தமிழ், மறைச்சாச்சு, இப்போ எதுவுமே பண்ண முடியாது, நீ ஃபஸ்ட்டு போ, போய் துணியை வயிற்றுல வைப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த துணியை எடுத்து அப்படியே வயிற்றுல வைக்கிறாங்க. வைக்கும் போது அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே வந்து சேதுக்கு எல்லாம் உண்மையும் தெரியிற மாதிரி வயிற்றுல இருக்க துணி எதுக்கு வச்ச, ஏன் இப்படி பண்ண, எல்லாமே கண்டுபிடிக்கிற மாதிரி அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ நான் நினச்சி தான் பார்க்குறேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. பாட்டி, சேதுவோட அம்மா எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து ஈஸ்வரி, சித்ரா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே எங்கே போனீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நாங்கள் புடவை எடுக்கிறதுக்காக போனோம், இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க புடவை இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் வாங்கிக்கிறாங்க. இந்தாங்க உங்களுக்கும் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்டையும் கொடுக்குறாங்க. ஏய் சூப்பராக இருக்கு புடவை, இந்த கலர் நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், நல்லா இருக்கு புடவை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் பார்க்குறாங்க. இந்தா மலரே உனக்கும் புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு கொடுக்குறாங்க. மலரும் வாங்கிக்கிறாங்க. இந்தா தமிழ் உனக்கும் இருக்கு புடவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. தம்மா அப்படி தமிழும் வாங்கிக்கிறாங்க. இல்லையே இவங்க இந்த மாதிரிலாம் புடவைலாம் எடுத்து கொடுக்குற ஆளே கிடையாது, ஏதோ தப்பாக இருக்கே, இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. அப்படியே தமிழும் பார்க்குறாங்க. தமிழ் உனக்கு இந்த புடவையை நாங்கள் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம், உங்கள் எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் இப்பயே நீ போய் இந்த புடவை கட்டிட்டு வா, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஈஸ்வரி. அப்படியே பார்க்குறாங்க. தமிழ் எதுவுமே கட்டவே இல்லை அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. போய் கட்டிட்டு தான் வாயண்டி, அவ ஏதோ ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்துருக்கா போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இருங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஈஸ்வரி, சித்ரா ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அவ மலர் அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் உள்ளே போகிறாங்க. பின்னாடியே ரெண்டு பேருமே உள்ளே போயிட்டாங்க. இப்போவே கட்டு, எங்கள் எதிர்க்கவே கட்டு அப்படின்னு ஈஸ்வரி, சித்ரா ரெண்டு பேருமே ரூம்குள்ளே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக உங்கள் முன்னாடி புடவை கட்ட சொல்கிறீங்க, நான் தனியாகவே கட்டிக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி பேசுகிற, நீயும் பொம்பளை நாங்களும் பொம்பளை, இதில் என்ன இருக்குது, எங்கள் எதிர்க்கு நீ கட்டதில் உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஈஸ்வரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் தனியாகவே கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போவே நீ எங்கள் எதிர்க்கவே நீ புடவை கட்டணும், நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஈஸ்வரி, சித்ரா ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ண தெரியல. தமிழ் அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவங்க ஏதோ பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே கண்ணை காட்டுறாங்க ஈஸ்வரி. ஏய் அப்படியே அங்கே என்னன்னு இழுடி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த வயிற்றுல இருக்க அந்த துணியை அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க பின்னாடி இருந்து. தமிழ் அப்படியே கத்துறாங்க. கத்தும் போது என்ன தமிழ், என்ன வயிற்றுல குழந்தை இருக்கும்னு நினச்சா ஏதோ துணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அந்த துணி எடுத்து அப்படியே நக்கலாக பேசுகிறாங்க. என்னம்மா குழந்தை கூவா கூவான்னு கத்துன்னு பார்த்தா ஒன்றுமே கத்தலை. ஓ இந்த குழந்தைய தான் நீ 5 மாசமா வயிற்றுல வச்சிட்ருக்கியா, சூப்பர். இங்கே பாரு தமிழ், நீ திருட்டுத்தனம் பண்ணுறன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் அதை நான் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் புடவை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் இந்த விஷயம் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தமிழ், கண்டிப்பாக நீ சேதுவோட சேர்ந்து வாழவே முடியாது. எங்கள் அவ்வளோ கோவக்கார சேதுவோட அப்பா தெரியும்ல, எங்கள் மாமா என்ன தெரியுமா பண்ணுவார், உன்னை கழுத்தை பிடிச்சி அப்படி வெளியே தள்ளிடுவார், உன் கதையே க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இது எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி பேசுகிற, நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியுமா, உனக்கு இருக்கு இரு, என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே ஈஸ்வரி சொல்கிறாங்க. இல்லை நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், எனக்கு தெரியும், ஏதோ தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ தெரியாமல் பண்ணிட்டியா, சரி சரி, நாங்கள் தெரிஞ்சே எல்லா உண்மையும் போயிட்டு மாமா கிட்ட சொல்கிறோம், அவரு முடிவு எடுப்பார், உங்கள் வீட்டுக்கார் முடிவு எடுப்பார், சரியா, நீ பண்ண எல்லாத்துக்குமே சேர்ந்து உனக்கு ஒரு முடிவு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போகிறாங்க. அப்படியே சிரிச்சுட்டே போகிறாங்க. மலர் அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ இவங்க என்ன சிரிச்சுட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மலர் அப்படியே ஓடி வராங்க. தமிழ் அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்ன தமிழ் இது அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்குறாங்க. இல்லை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் வயிற்றுல இருக்காத துணி அப்படி இழுத்துட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மலர் அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இனிமேல் என்ன பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியாதே, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கண்டிப்பாக மாமா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க மலர். தெரியட்டும், எல்லாமே தெரிய போகுது, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. மலருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னே.